Hi guys, welcome to Muppadai Training Academy. So very good morning to all. காலையில் காஃபி வித் ஹரிஷுக்கு காஃபி மகோட வந்து உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய முப்படை பயிற்சி மையத்துறையின் சார்பில் காலை வணக்கம், இனிய காலை வணக்கம். ஓகேவா? இன்றைய பொழுது நல்லபடியாக எடுத்துகிட்டு போகணும்ல, ஸோ அதுக்காக தான் காலையில் காஃபி வித் ஹரிஷோட வந்திருக்கீங்க. ஸோ எனர்ஜெட்டிக்கோட இந்த நாளை வந்து கடந்து போவீங்கன்னா இன்னைக்கு நல்லபடியாக படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷில் ஒரு முக்கியமான செஷனாக போக போகுது. Because வந்து இன்னைக்கு நம்ம ஸ்கூல் புக் படிக்க போகிறது கிடையாது. ஆமாம் தானே? எத்தனை நாள் தான் ஸ்கூல் புக்கே படிக்கிறது சார்? ஆமாம் சார், ரொம்ப போர் அடிக்குது அப்படின்றீங்களே. ஸோ இன்னைக்கு நம்ம ஸ்கூல் புக்கை டச் பண்ண போகிறதில்ல, அதுக்கு மாற நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் டச் பண்ண போகிறோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் முக்கியமான ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அது ரிலேட்டடாக இங்கே புடி அங்கே புடி அப்படி புடி இப்படி இப்படி நிறைய பாயிண்ட்ஸும் கற்றுக்க போகிறோம். ஸோ அந்த அளவில் நீங்கள் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக படிச்சீங்க அப்படின்னா நல்லா நல்லா ரிவைஸ் பண்ணிடலாம். ஓகேவா? பாயிண்ட்ஸ் எல்லாம். ஸோ அதனால கூட சேர்ந்து ரிவைஸ் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நிறைய விஷயத்தை தெரிஞ்சுப்பீங்க. ஸோ நான் ரொம்பலாம் எடுக்கல, சிலவற்றை தான் எடுத்திருக்கேன். அதை நீ படிக்கும்பொழுது உனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஓகேவா? ஸோ அந்த வகையில் இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரிக்கான ப்ராக்டிஸ் செட் புக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அகாடமியில் சேலில் போயிட்டு இருக்கு. ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு மேலே இருக்கும். மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கொஸ்டின் உள்ளடக்கிய அந்த ஒரு புக்கு. நீ ஒன்றுமே கிடையாது. ஹிஸ்ட்ரியில இப்போ சிந்து வெளி, சிந்து சமவெளி நாகரிகம், மராத்தியர்கள் இல்லை டெல்லி சுல்தான்கள் இப்படின்னு ஒரு டாபிக் நீ படிச்சு முடிச்சனா அதில் போய் அதில் இருக்கக்கூடிய ஒரு one ten to one twenty questions இருக்கும் ஒவ்வொரு டாபிக்குமே. ஸோ அந்த கொஸ்டின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும் உனக்கு அப்பாடா இந்த டாப்பிக்கை பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷன், இந்த டாப்பிக்கை பற்றின ஒரு டவுட்ஸ் எல்லாமே எனக்கு இது தீர்ந்துருச்சு. எந்த கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர், எப்படி கொஸ்டினை ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம், அந்த கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்ற எல்லாமே நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அந்த ப்ராக்டிஸ் புக்கோட சேல் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமா வந்தீங்கன்னா தான் ஆர்டர் பர்ச்சேஸ் ஆகும், இல்லைன்னா ஸ்டாக் தீர்ந்து போயிடும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வைக்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக போயிட்டு அதில் என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எங்களுடைய வெப்சைட்ல அவைலபிள்ல இருக்கு. ஓகேவா? சரி, இப்போ நம்மளுடைய இதுக்கு போகலாம். கரண்ட் அஃபேர்ஸ்ல ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரே வார்த்தை தான் எழுதி போட்டிருக்கேன், பிரிக்ஸ் அப்படின்னு மட்டும் தான் எழுதி போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த பிரிக்ஸ் அப்படின்னு எழுதி போடும்போது இந்த பிரிக்ஸ்ல வந்து நிறைய நாடுகள் இணைஞ்சிச்சு. சார் அதுதான் எங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்களே, ஐ ட்ரிபிள் இ அப்படின்ற ஒரு ஷார்ட்கட் வச்சு அது எங்களுக்கு ஞாபகம் இருக்குல்லன்னா அதையும் சொல்றேன். மேலும் அதுல சில கூடுதலான தகவல்களையும் சொல்றேன். அதுக்காக தான் உங்களை கவனிங்கன்னு சொல்றேன். ஓகேவா? As per January twenty twenty four, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்தின் அடிப்படையில் பிரிக்ஸில் வந்து ஐந்து உறுப்பினர் நாடுகளாக இருந்தது. நான்கு நாடுகள் கூடப்பட்டு ஒன்பதுகள் இருந்து ஒன்பது நாடுகளாக இருந்தது. இப்போ பத்து நாடுகளாகவே இருக்கு பிரிக்ஸ்ல. அப்போ பிரிக்ஸினுடைய உறுப்பு நாடுகள் இப்போதைக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா பத்து உறுப்பு நாடுகள் இருக்கு. அப்போ அஞ்சு எழுத்து வார்த்தை கொண்டுள்ள இதுல பத்து உறுப்பு நாடுகள் இருக்கு. அவங்க யார் யாரு, அவர்களுடைய தலைமையிடங்கள் எது, தலைநகரங்கள் எது அப்படின்றதான் தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா எல்லாருக்குமே அந்த நாட்டினுடைய தலைமையிடமே நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப நமக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தெட்டு ஸ்டேட் தான். ஆனா அந்த இருபத்தெட்டு ஸ்டேட்லயே எதுக்கு எது தலைமையிடனே தெரியறது இல்லை. நிறைய பேரை கேட்டானா நம்ம யோசிப்போம், யோசிச்சுட்டு அதுவா இதுவா இப்படியா அப்படியா அப்படின்லாம் யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம். அதெல்லாம் தேவையே கிடையாதுங்க. ஸோ இருபத்தெட்டு ஸ்டேட் இது வந்து கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி வச்சிருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கூடுதலா இதுல இருக்கக்கூடியதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளை பின்ன இதை கொடுத்துட்டு இந்த நாட்டினுடைய தலைமையிடம் எதுன்னு கூட நமக்கு என்ன பண்ணலாம், கொஸ்டினா வைக்கலாம். ஸோ அதனாலதான் அதனுடைய தலைமையிடத்தை பிரிக்ஸ்ல வந்து இன்னைக்கு உங்களுக்கு சொல்றதுக்காக வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ணப்பட்ட இந்த ஒரு அமைப்பு எங்க தலைமையிடமா கொண்டு ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு எல்லாருக்குமே தெரியும். இந்த அமைப்பினுடைய தலைநகரம் வந்து சீனாவில இருக்கு. சீனாவில எங்க இருக்கு? ஷாங்காய். ஓகேவா? ஷாங்காயில இருக்கு. அப்ப சீனாவில ஷாங்காய் என்ற இடத்துல தான் பிரிக்ஸினுடைய தலைமையிடம் இருக்கு. ஓகேவா? அந்த பிரிக்ஸ்ல எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கிறதா சொல்லிட்டேன்? பத்து உறுப்பு நாடுகள் இருக்கிறதா சொல்லிட்டேன். யார் யாரெல்லாம் எழுதலாமா? ஃபர்ஸ்ட் நாடு வந்து பாத்தீங்கன்னா பிரேசில். ஃபர்ஸ்ட் எது? பிரேசில். அடுத்த நாடு அந்த பி தான் பிரேசில். அடுத்த நாடு வந்து ரஷ்யா. அடுத்த நாடு என்னது? ரஷ்யா. சோவியத் யூனியன் என்று பலராலும் அறியப்பட்ட ரஷ்யா. அடுத்தது நம்ம நாடு தான் இந்தியா. இந்தியா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சீனா. ஓகேவா? சைனா. இவங்க நான்கு நாடுகளும் இணைந்து பிரிக் என்ற கூட்டமைப்பை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல துவங்கினாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு அந்த ஒன்பதாம் ஆண்டு தருவாயில நானும் வந்து சேர்ந்துக்கிறேன்ட்டு தான் எஸ் வந்து சேர்ந்தாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா, தமிழ்ல தென் ஆப்பிரிக்கா. ஓகேவா? இவர் வந்து இணைஞ்சார். இவங்க எல்லாம் இணைஞ்சாங்க. இவங்க அஞ்சு நாடுகள் தான் உறுப்பு நாடுகளை இப்ப வரையும் இருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீதம் இருக்கும் ஐந்து நாடுகள் சேர்வதற்கு முன்பு. அப்ப இவங்களுடைய தலைமையிடங்கள் எது எது தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவுக்கு வந்துடலாமா? நம்ம இந்தியாவுக்கு யார் தலைமையிடம்? நியூ டெல்லி. ஓகேவா? புது டில்லி அப்படின்னு சொல்லக்கூடிய நியூ டெல்லி தான் இந்தியாவினுடைய தலைமையிடம். இந்தியாவினுடைய தலைமையிடம். சைனாவுக்கு எது தலைமையிடம்? பெய்ஜிங். சைனாவுக்கு எது தலைமையிடம்? பெய்ஜிங். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நாளை பின்ன நம்மளுக்கு கேட்பாங்கல்ல, இந்த நாடுகள் உலக நாடுகளுடைய தலைமையிடம் தெரியாம எப்படி? பெய்ஜிங். தென்னாப்பிரிக்காவினுடைய தலைமையிடம் ரஷ்யாவுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் ரஷ்யாவினுடைய தலைமையிடம் மாஸ்கோ. ஓகேவா? என்னது? மாஸ்கோ. இது ரஷ்யாவினுடைய தலைமையிடம். பிரேசிலுக்கு வந்து பேர் ஈஸிமா, பிரேசிலியா அப்படின்னே பேர் இருக்கும். பிரேசிலியா. ஓகேவா? பிரேசிலியா அந்த பேரை வச்சு சொல்லலாம், பிரேசிலியா. தென்னாப்பிரிக்காவுக்கு வந்து மூன்று தலைமையிடங்கள் இருக்கு. ஆனா நம்ம லெஜிஸ்லேட்டிவ் தலைமையிடம், சட்ட ரீதியான தலைமையிடத்தை தான் பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா கேப்டவுன். என்னது? கேப்டவுன். இதுதான் வந்து தென்னாப்பிரிக்காவினுடைய தலைமையிடம், கேப்டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் பெரிட்டோரியான்னு ஒன்று இருக்கு, ப்ளோம்ஸ்டன் ஒன்று இருக்கு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பெரிட்டோரியா வந்து இருக்கு, ஆனா அதுக்கு முன்னாடி கேப்டவுன்ன்றது தான் எதனுடைய தலைமையிடம் எடுத்துக்கொண்டு போறோம். Legislative capital of South Africa அப்படின்னு பாத்தீங்கன்னா கேப்டவுன். ஸோ இந்த அஞ்சு இதுக்கு நான் எழுதி போட்டேன். சரி, இந்த பத்து உறுப்பு நாடுகள் இருக்குன்னு சொன்னா அதுல இந்த அஞ்சு நாடுகள், அந்த அஞ்சு நாடுகளுடைய தலைமையிடங்கள் எதுன்றதை எழுதி போட்டோம். இப்ப அடுத்தது பார்த்தல, அடுத்த ஒரு அஞ்சு நாடுகள் இருக்குல்ல, அதுக்கு தான் என்ன க்ளூ கொடுத்தேன்? ஐ ட்ரிபிள் இ ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஐனா ஈரான், ஈரான். ஈனா ஈஜிப்ட், எகிப்து. அடுத்து இன்னொரு ஈனா எத்தியோப்பியா. என்னது? எத்தியோப்பியா, எத்தியோப்பியா. அடுத்தது இன்னொரு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். நான் அதை தான் அப்போ சொன்னேன், மா யூன்னு வரும். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல இருக்கக்கூடிய ஈய ஞாபகம் வச்சுக்கோங்க. அரபு நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல வந்து அரபு நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. லாஸ்டா ஒன்பது நாடுகள் வந்துச்சுல, இன்னொரு நாடு சேர்ந்துச்சு, அதுவுமே ஐல தான் வரும். அதனாலதான் ஐ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ ஸ்கொயர் ட்ரிபிள் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தோனேஷியா. யாரு? இந்தோனேஷியா. அப்போ இந்த பத்து நாடுகள் தான் இப்போ பிரிக்ஸில் உள்ள உறுப்பு நாடுகளாக செயல்படுகிறது. ஓகேவா? அப்ப இந்த ஐந்து நாடுகளுடைய தலைமையிடங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் எகிப்து. எகிப்துனாலே ஞாபகம் வச்சுக்கோங்க கைரோ. எங்க? கைரோ. எகிப்தினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? கைரோ. தலைமையிடம் எது? கைரோ. ஈரான் தெஹ்ரான், அப்படியே பேர்லயே வரும் ரைமிங்கா. Iran Tehran, Tehran. ஓகேவா? தெஹ்ரான், ஈரான் தெஹ்ரான். அடுத்தது எத்தியோப்பியா. எத்தியோப்பியானா இது ஒரு கம்பெனி நேம் மாதிரி இருக்குல்ல, பிராண்டட் கம்பெனி நேம் மாதிரி. அந்த மாதிரி அதோட கம்பெனி நேமும் ஒரு கேபிட்டலும் பிராண்டட் மாதிரி தான் வரும். அடிஸ் அபாபா. அடிஸ் அபாபா, நான் அடிடாஸ் அபாபா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிடாஸ்ன்றது ஒரு பிராண்ட் நேம் இல்ல அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிஸ் அபாபா, அபாபா. ஓகேவா? அடிஸ் அபாபா. அடுத்தது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அரபு நாடுகள். அரபு நாடுகளுக்கே வந்து பாத்தீங்கன்னா அபுதாபி தான். அபுதாபியா? துபாயில எங்க இருந்தீங்க? பஹ்ரைனா, அபுதாபியா அப்படின்னு வடிவேல் சார் ஒரு படத்துல கேட்பார்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அபுதாபி, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அரபு நாடுகளுக்கு எதுன்னு பாத்தீங்கன்னா அபுதாபி. அடுத்தது இந்தோனேஷியா. இந்தோனேஷியானா ஜகார்த்தா. என்னது? ஜகார்த்தா. இந்தோனேஷியாவினுடைய கேபிட்டல் ஜகார்த்தா. சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் பிரிக்ஸ் நாடுகள் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து வந்துச்சு. சோ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ஐந்து உறுப்பு நாடுகளை கொண்டுள்ளது ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்து உறுப்பு நாடுகள் தான் இருந்தது. சோ பிரிக்ஸினுடைய தலைமையகம் எங்க இருக்குன்னா சைனா ஷாங்காயில இருக்கு. சோ அந்த ஐந்து நாடுகளுடைய தலைமையகங்கள் எங்கெங்க இருக்குன்றதை சொல்லிட்டேன். சோ மீதமுள்ள ஐந்து நாடுகள் எது இதெல்லாம் சேர்ந்துச்சு, அதுங்களுக்கு என்ன ஷார்ட்கட் ஐ ஸ்கொயர் ட்ரிபிள்னு சொன்னேன், அதுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குன்றதை சொல்லிட்டேன். சரி, இப்ப அடுத்தது கிளாசிக்கல் லாங்குவேஜஸ். ரெண்டாவதா செம்மொழிகள். பக்கத்துல ஏன் யாருன்னு எழுதி போட்டிருக்கேன் சார்? ஆறு இல்ல சார், ஏதோ சேர்த்தாங்க. நாங்களா? ஆமா சேர்த்தாங்க. மறுபடியும் நம்ம இப்ப ஷார்ட்கட்டுக்கு தானே வர போறோம். ஆறு கிடையாது. இப்ப செம்மொழிகள் எத்தனை? பதினோரு செம்மொழிகள் இருக்கு. பதினோரு செம்மொழிகள் இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும் ஆறே செம்மொழிகள் தான் இருந்தது. அதாவது செம்மொழிகள் அறிவிக்கப்பட்ட தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி நாலுல தொடங்கப்பட்டுச்சு. இப்ப வருஷம் என்ன முடிஞ்சிச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாசத்துல கிட்டத்தட்ட ஐந்து செம்மொழிகள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணப்பட்டிருக்கு, பதினோரு செம்மொழிகள். அப்ப பாருங்களேன், இந்த இருபது ஆண்டு காலகட்டத்துல நமக்கு எத்தனை செம்மொழிகள் அதிகரிச்சிருக்கு? அஞ்சு செம்மொழிகள் அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒண்ணுல ஆரம்பிச்சது ஆஹ் பதினொன்னா மாறி இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் இருந்த ஆறு செம்மொழிகள் எது எது? முதல் முதலில் நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை தான் என்னன்னு பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா செம்மொழியை அறிவிச்சாங்க. Tamil is the first classical languages declared in two thousand four. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு விட்டது. சோ தமிழுக்கு அடுத்தபடியா அவர்கள் அறிவித்த ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம், சான்ஸ்கிரிட் அப்படின்னு சொல்லுவீங்க, சமஸ்கிருதம். ஓகேவா? சான்ஸ்கிரிட். இது எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி அஞ்சு. அதாவது தமிழ் அறிவிச்சதுக்கு அடுத்த வருஷமே சமஸ்கிருதத்தை அறிவிங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டாங்க. அடுத்தது ஜோடியா போனாங்க, இவங்க அக்கா தங்கச்சிங்க மாதிரி. யாருன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் தெலுங்கு, இன்னொருத்தர் கன்னடா. இவங்க ரெண்டு பேரும் ஜோடிகள். இந்த ரெண்டு ஜோடிகள் வந்து ஒன்னா தான் அறிவிக்கப்பட்டாங்க. எந்த வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு. என்ன எட்டு? ரெண்டாயிரத்தி எட்டு. ஓகேவா? அப்ப இவர்கள் இருவரும் அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. யார் யாரு? தெலுங்கும் கன்னடாவும். அடுத்தது, ஏய் நீங்க ரெண்டு பேரும் போயிட்டீங்க, நான் வர வேணாம். இன்னொரு சிஸ்டர் ஓடி வந்தாங்க. அவங்க தான் யாருன்னு பாத்தீங்கன்னா மலையாளம். மலையாளத்துக்கு வந்து இன்னொரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கிட்டாங்க டைம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல அறிவிச்சாங்க. சரி, இவ்வளவு பேர் ஓடி போனீங்களே, பேர்லயே ஓடின்னு வச்சிருக்கேன், நான் போகக்கூடாதான்னு சொல்லிட்டு வந்தவங்க தான் ஒடியா. ஒடியா இவர் தான் கடைசியாக அறிவிக்கப்பட்ட செம்மொழி ரெண்டாயிரத்தி பதினாலு. அப்போ கடந்த பத்து வருடங்கள், அதாவது கடந்த பத்து வருடங்கள்ல ரெண்டாயிரத்தி நாலு தொடங்கிய அந்த காலகட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தொடங்கிய இந்த காலகட்ட பத்து ஆண்டுகள்ல எத்தனை மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டது? ஆறு. அந்த ஆறு யார் யாருன்னா தமிழ், சான்ஸ்கிரிட், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஒடியா. சோ என்னென்ன இயர்ல டிக்ளேர் பண்ணப்பட்டாங்கன்றத சைட்ல எழுதிட்டேன். சோ அடுத்த பத்து வருஷத்துக்கு எதையுமே சொல்லல. இப்போ திடீர்னு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அக்டோபர் மாசம் இன்னும் அஞ்சு மொழி நீங்க செம்மொழியா சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த அஞ்சு மொழிகள் யாருன்னா அதுக்கான க்ளூ வச்சிருக்கேன், ஒண்ணும் இல்ல. பிஎம்மோட சாரி ஷார்ட்கட் சொல்லிடுறேன் பாருங்க. எம்பியோட பிஏ பெங்காலுக்கு போனாரு. எம்பியோட பிஏ எங்க போனாரு? பெங்காலுக்கு போனாரு. ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். எம்பியோட பிஏ பெங்காலுக்கு போனாரு. எம் எதை குறிக்குதுன்னா மராத்தி. எம் எதை குறிக்குது? மராத்தி. சாரி, எல்லா மொழிகளுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிக்கப்பட்டது. இந்த ஐந்து மொழிகளுமே எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிக்கப்பட்டது. அப்ப எம்பியோட பிஏ பெங்காலுக்கு போனார். மராத்தி. இன்னொரு பி என்னன்னா பாலி மொழி. புத்தருக்கெல்லாம் படிச்சிருப்பீங்களா பாலி. இன்னொன்னு பிராகிருதம், பிராகிருத் அப்படின்னு படிச்சிருப்பீங்களா, அந்த பிராகிருதம். சோ மறக்க கூடாது. இதுக்கப்புறம் எம்பியோட பிஏ எங்க போனாரு? பெங்காலுக்கு போனாரு. அடுத்தது ஏ அசாமிஸ், அசாம் இனத்தவர்கள் பேசக்கூடிய அசாமிஸ்.
அடுத்தது பெங்காலி, மேற்கு வங்கத்துல பேசக்கூடிய பெங்காலி மொழி. சோ அதிகப்படியான மக்களால் பேசக்கூடிய ஒரு மொழின்னு சொல்லுவாங்க பெங்காலி. அப்ப இந்த ஐந்து மொழிகள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அக்டோபர் மாதத்தின் அடிப்படையில செம்மொழிகளாக இணைக்கப்பட்டது. அப்ப ஆறு இருந்த செம்மொழி இப்ப எத்தனை மாறிடுச்சு? பதினொன்னு. என்னென்ன வரும்? எம்பி, பிஏ, பெங்காலுக்கு போயிட்டார், அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு. ஈஸியா. இப்போ பதினோரு செம்மொழிகள் என்னென்ன ஞாபகம் இருக்கா? எந்தெந்த வருஷம் ஞாபகம் இருக்கா? அப்ப எதை கொடுத்து கேட்டாலும் சொல்லுவியா? கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். சரி, அடுத்தது பத்மா அவார்ட்ஸ். சொல்லும் போதே சிரிப்பு பல பேர் முகத்துல தெரியுது. தலை ரீசன், the one and only reason is தலை. தலையை நம்ம தமிழகத்தினுடைய ஒரு சிறந்த ஆக்டர் அஜித்குமார் அவர்களுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா பத்ம பூஷன் அவார்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஓகேவா? சோ கலைத்துறையில் சிறந்த சிறப்பாக பங்களித்தமைக்கு காரணமாக அவருக்கு வந்து பத்ம பூஷன் அவார்டு வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. சோ இந்த பத்ம விருதுகள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த பத்ம விருதுகள் மூணு கேட்டகரியா பிரியும். சோ மூணு கேட்டகரிஸ்ல என்னென்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு பத்ம பூஷன், சாரி லாஸ்ட்ல இருந்து வரலாம், பத்மஸ்ரீ, அதுக்கு முன்னாடி வந்து பத்ம பூஷன், அதுக்கு முன்னாடி வந்து பத்ம விபூஷன். சோ மூன்று விதமான விருதுகள் கொடுப்பாங்க. இதுல இந்த வருஷம் எத்தனை பேருக்கு இந்த அவார்டு கொடுத்திருக்காங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு இந்த அவார்டு கொடுத்திருக்காங்க. எத்தனை பேருக்குமா? ஒன் தேர்ட்டி நைன் மெம்பர்ஸ்க்கு. இந்த ஒன்னை மட்டும் மறந்துரு, லாஸ்ட்ல வர எல்லாமே பிரைம் நம்பர்ஸ் தான். இதுல டக்கு டக்குன்னு கேட்கலாம், என்ன கேட்டாலும் டக்கு டக்குன்னு சொல்லலாம். பிரைம் நம்பர்ஸ் தான். முப்பத்தொன்பது ஒரு பிரைம் நம்பரா? இல்ல, முப்பத்தொன்பது பிரைம் நம்பர் இல்ல, இது அந்த விருது மட்டும் தான் பிரைம் நம்பர். சோ பத்ம விருதுகள் எவ்வளவு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு? நூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. புரிஞ்சுச்சா? சோ இந்த வருஷம் அதுல பத்ம விபூஷன், பத்ம விபூஷன்றது ஃபர்ஸ்ட், அடுத்தது பத்ம பூஷன், அடுத்தது பத்ம ஸ்ரீ. இந்த மாதிரி மூணு விருதுகள் இருக்கும். இதுல பத்மஸ்ரீ நிறைய பேருக்கு கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பத்ம விபூஷன் எத்தனை பேருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா ஏழு பேருக்கு கொடுக்கப்பட்டது. பத்ம விபூஷன் எத்தனை பேருக்கு? ஏழு பேர். ஏழுன்றது ஒரு பகா என்ன? சரி. அடுத்தது பத்ம பூஷன் எத்தனை பேருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா பத்தொன்பது பேருக்கு. பத்ம பூஷன் எத்தனை பேருக்கு கொடுக்கப்பட்டது? பத்தொன்பது பேருக்கு. பத்தொன்பதுன்றது ஒரு பகா என்ன? கரெக்ட். அடுத்தது பத்மஸ்ரீ வந்து நூத்தி பதிமூணு பேருக்கு கொடுக்கப்பட்டது. அதுல லாஸ்ட் நம்பர் பதிமூணுன்றது ஒரு பகா என்ன? கரெக்ட். சோ இது எல்லாத்தையுமே இப்ப கூட்டி பாருங்க. ஒன்பது ஒரு மூணு பன்னெண்டு, பன்னெண்டு ஒரு ஏழு பத்தொன்பது. சோ முப்பத்தி ஒன்பது வந்துருச்சு, நூத்தி முப்பத்தி ஒன்பது. ஓகேவா? அப்ப பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டது எத்தனை பேருக்கு? நூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு. அதுல வந்து இவங்க எல்லாம் வாங்கியிருக்காங்க. பத்ம விபூஷன் ஏழு பேருக்கும், பத்ம பூஷன் பதி பத்தொன்பது பேருக்கும், பத்மஸ்ரீ நூத்தி பதிமூணு பேருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. சோ தமிழகத்தை சேர்ந்த யார் யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டுச்சு? தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இல்ல, ஒரு சில பேருக்கு முக்கியமானவர்கள் தான் சொல்ல போறேன். சோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் தலை அப்படின்னு சொல்லிட்டோம். சோ அஜித்குமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு இந்த அவார்டு. சோ எதுக்காக வழங்கப்பட்டுச்சு?
இந்த அவார்டு யார் எதுக்காக வழங்கப்பட்டுச்சு இந்த பத்மா அவார்டு அவருக்கு? சோ கலைத்துறையில சிறப்பாக பங்களிச்சமை காரணக்காக. அப்ப கலை என்ற துறையில இருந்து இவருக்கு வந்திருக்கு. சோ இவருக்கு கொடுத்தாங்க. சோ இதே மாதிரி சோபனா, இவங்க வந்து இதுக்கு முன்னாடியும் வாங்கியிருக்காங்க நிறைய அவார்ட்ஸ், இப்பயும் போக போறாங்க, வாங்க போறாங்க. சோபனா டான்ஸ், இவங்களை நிறைய பேர் பார்த்துருப்பீங்களானே தெரியல. தளபதி ரஜினி சாருக்கு வந்து தளபதி படத்துல ரஜினி சாருக்கு வந்து பேர் பண்ணியிருப்பாங்க, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, அந்த பாட்டு எல்லாருக்குமே கேட்டிருப்பீங்க. ஸோ அதில் பேர் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டான்ஸ், அதுவும் கலை, கலைத்துறையில தான், அதுவும் கலைக்கு தான் வரும். ஸோ அவங்களுக்கு அகைன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பத்மா அவார்ட்ஸ்ல. ஸோ நமக்கு நிறைய பத்மபூஷன் வாங்கியிருக்காங்க, அதில் அஜித் குமாரும் இப்போ ஆடட். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நமக்கு போன வருஷம் வந்து விஜயகாந்த் அவர்கள், நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா அவருக்கு பத்மபூஷன் விருதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அஜித் குமார் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சோபனா அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் நல்லி செட்டி, நல்லி குப்புசாமி செட்டி, நல்லி அப்படின்னு ஒரு விளம்பரமே பார்த்துருப்பீங்க. நல்லி குப்புசாமி செட்டி அவர்களுக்கு வந்து ட்ரேட் அண்ட் இண்டஸ்ட்ரிக்காக அவருக்கு கொடுத்துருக்காங்க. தமிழகத்தை சேர்ந்த இன்னொரு ஒரு பிரபலமான அவருக்கு நல்லி குப்புசாமி செட்டி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் நந்தமுரளி பாலகிருஷ்ணா, தெலுங்கு ஆக்டர் இருப்பார்ல பாலகிருஷ்ணா அவர்கள், நிறைய ட்ரோல் மெட்டீரியலா யூஸ் பண்ணியிருந்தீங்களே, ஸோ அவருக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ பாலகிருஷ்ணா அவர்களுக்குமே வந்து பத்ம பூஷன் அவார்டு. இவங்க எல்லாருமே நான் எழுதி போடுற எல்லாருமே பத்ம பூஷன் பாலகிருஷ்ணா அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இவர் ரொம்ப முக்கியம், ஏன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான திரைத்துறையை சேர்ந்த ஒரு பிரபலம் வாங்கியிருக்கும் போது அவரை வச்சு ஒரு கேள்வியை எழுப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னொருத்தர் வந்து இப்ப முக்கியமா சொல்றேன், அவர் பேர் வந்து பி ஆர் ஸ்ரீஜேஷ். யாரு? P R Sreejesh. இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் மாநிலத்தை சேர்ந்தவர். கேரள மாநிலத்தை சேர்ந்தவர் இவர். ஒரு முக்கியமான விளையாட்டு துறையில ஒரு முக்கியமான பிரபலம். இவர் என்ன விளையாட்டுன்னா ஹாக்கி. பி ஆர் ஸ்ரீஜேஷ் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் நாளைக்கு கேள்வி வரலாம். எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஹாக்கி. இவருக்குமே என்ன விருது தான் கொடுத்திருக்காங்க? பத்மபூஷன் தான் கொடுத்திருக்காங்க. பி ஆர் ஸ்ரீஜேஷ் அவர்களுக்கு, கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு பத்மபூஷன் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. எந்த விளையாட்டுடன் சம்பந்தப்பட்ட காரணத்தினால? ஹாக்கியோட. He is the only sports person that uh, receive hockey sports personல மேஜர் தயான் சந்த் அவர் அடுத்ததா வாங்கியிருக்கக்கூடிய ஒரே ஒரே ஸ்போர்ட்ஸ் பர்சன் இவர் தான். பி ஆர் ஸ்ரீஜேஷ் அவர்களுக்கு தான் இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அவார்டு? பத்மபூஷன். ஸோ இதெல்லாம் பத்ம விருதுகளை பத்தி ஒரு சில முக்கிய தகவல்களை சொல்லிட்டேன். சரியா? புரிஞ்சுச்சா? சரி, அடுத்தது இந்த ஸ்லைட் பார்க்கும்போதே தெரியும், it is a kind of important days that are related to our January month. நம்ம ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தேதிகளை தான், நாட்களை தான் இங்க குறிப்பிட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா ஜனவரி மாதத்தினுடைய முடிவில் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு போயிடும், கணக்கு உனக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஜனவரி மாதத்தினுடைய முடிவில் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் தினம் இந்திய ராணுவ தினம், இந்தியன் ஆர்மி டே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த தினம் வந்து பாத்தீங்கன்னா என்ஆர்ஐ டே, வெளிநாடு வாழ் இந்திய தினம். ஃபர்ஸ்ட் இந்திய ராணுவ தினம் போட்டுடலாம். இந்திய ராணுவ தினம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் வரக்கூடிய பிப்டீன், ஜான் பிப்டீன், இதுதான் இந்தியன் ஆர்மி டே. நம்ம Indian army soldier celebrate that day.
என்னைக்கு? ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி. ஓகேவா? அடுத்தது என்ஆர்ஐ டே. என்ஆர்ஐனால என்னது? நான் ரெசிடென்ட் இந்தியா. என்ஐனாலே என்னது? நான் ரெசிடென்ட் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநாடு வாழ் இந்தியர்கள். இந்தியர்கள் தான் பிறப்பால் இந்தியர்கள், ஆனால் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டு இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி. இதை வந்து பர்வாசி பாரதிய திவாஸ்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த டேவை வந்து பர்வேசி பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆன அந்த ஒரு நாளை வந்து என்னவா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா என்ஆர்ஐ டேவா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஜனவரி மாதம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி. அடுத்தது நேஷனல் கேர்ள் சைல்டு டே, முக்கியமான டே இது கூட. நம்ம எல்லாருமே மகளிர் தினம் நினைச்சுக்க போறோங்க. இது பெண் குழந்தைகள் தினம், தேசிய பெண் குழந்தைகள் தினம், மாநில பெண் குழந்தைகள் தினம் கூட இருக்கு. முதல்ல தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்பன்னு தெரிஞ்சுக்கோங்க. நவம்பர் மாதம் வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி. முடிஞ்சிச்சு, சாரி நவம்பர் பாருங்க தெரியாம, ஜனவரி. ஓகேவா? ஜனவரி மாதம் வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நேஷனல் கேர்ள் சைல்டு டே, தேசிய பெண் குழந்தைகள் தினம் அப்படின்னு சொல்றாங்க. சோ பெண்களுக்கு கடிப்பு படிப்புன்றது ரொம்ப அவசியம். அப்போ இதே டே தான் international day of education, international day of education, சர்வதேச கல்வி தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வதேச கல்வி தினம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே டே கல்வதேச கல்வி நாள், சர்வதேச கல்வி நாள்னு சொல்றாங்க. இதே நேஷனல் எஜுகேஷன் டேனா என்னைக்கு? இது சர்வதேசம்னா உலகம் முழுக்க கொண்டாடுறதுமா. நான் சொல்றது நேஷனல் எஜுகேஷன் டே, தேசிய கல்வி தினம் என்னைக்குன்னு கேட்கிறேன். தேசிய கல்வி தினம் வந்து நவம்பர் மாதம் தான் வரும். சோ எப்பன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் பதினொன்னு, நவம்பர் பதினொன்னு. அதனால தெரியாம அங்க நவம்பர்னு போட்டேன். நேஷனல் எஜுகேஷன் டே, தேசிய கல்வி தினம் எப்போ? நவம்பர் மாதம் வரக்கூடிய பதினொன்னு. நம்மளுடைய முதல் கல்வி அமைச்சரான மௌலானா அபுல் கலாம் கலாம் ஆசாத் அவர்களுடைய பிறந்த தினம். அப்போ அவருடைய பிறந்த தினத்தன்னைக்கு தான் நேஷனல் எஜுகேஷன் டே செலிப்ரேட் பண்றாங்க. அப்போ இன்டர்நேஷனல் டே ஆஃப் எஜுகேஷன், சர்வதேச கல்வி நாள், இது கேட்க மாட்டாங்க, பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க அடிஷனலா. But national girl child day, தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி இருபத்தி நாலு. இதே பிப்ரவரி இருபத்தி நாலு அடுத்த மாசம் இருக்குல்ல, அது நம்மளுடைய நம்ம தமிழகத்தை ஆண்ட ஒரு இரும்பு பெண்மணின்னு சொல்லக்கூடிய செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள மாநில பெண்கள் பெண் குழந்தைகள் தினம் சொல்றாங்க. மாநிலம் தமிழ்நாடு செலிப்ரேட் பண்றதுக்காக மாநில பெண் குழந்தைகள் தினம் சொல்றாங்க. இது தெரிஞ்சிச்சா? அப்ப national girl child day January twenty four, February twenty four வந்துச்சுன்னா மாநில பெண் குழந்தைகள். நேஷனல் ஓட்டர்ஸ் டே, தேசிய வாக்காளர் தினம் இப்பதான் போச்சு, ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி.
ஜனவரி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா தேசிய வாக்காளர் தினம், நேஷனல் ஓட்டர்ஸ் டேன்னு சொல்லுவாங்க. வாக்களிப்பது உன் கடமை, உன் கையில் வைக்கக்கூடிய மை உண்மைக்கு நேர்மைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோமோ அது நமக்கு தெரியாது. ஆனா நேஷனல் ஓட்டர்ஸ் டே, தேசிய வாக்காளர் தினம் வந்து ஜனவரி இருபத்தி அஞ்சு. சரி வாங்க முடிச்சிடலாம். அடுத்தது national youth day, youth youth national youth day, தேசிய இளைஞர் தினம் சொல்லுவாங்க. இது ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி யாருடைய நினைவா கொண்டாடுறாங்கன்னா சுவாமி விவேகானந்தர் அவருடைய பிறந்த நாள். சுவாமி விவேகானந்தர் அவருடைய பிறந்த நாளை தான் நம்ம என்னவா கொண்டாடுறோம்னு பாத்தீங்கன்னா தேசிய இளைஞர் தினம், நேஷனல் யூத் டேன்னு கொண்டாடுறோம். கமம்ரேட் அவருடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் நேஷனல் யூத் டே. என்னைக்கு? ஜனவரி மாசம் டுவெல். நேஷனல் பேர்ட்ஸ் டே, தேசிய பறவைகள் தினம். முக்கியமா நிறைய கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஆம், சிட்டுக்குருவி தினம் சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நேஷனல் பேர்ட்ஸ் டே, தேசிய பறவைகள் தினமே எப்பன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி. ஓகேவா? நான்கு திசைகளிலும் சுற்றக்கூடிய பறவைகள் ஐந்தாவது திசையை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜான் ஃபைவ், அப்ப ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி தேசிய பறவைகள் தினம். இதே நேஷனல் கரேஜ் டே, தேசிய துணிவு நாள். துணிவாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டவர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். யாரு? சுபாஷ் சந்திர போஸ். இவர் தான் எல்லையர்களை எதிர்த்து துணிவா நின்னார். அப்ப அவருடைய பிறந்த தினத்தை தான் நேஷனல் கரேஜ் டேன்னு சொல்றாங்க, ஜான் டுவெண்ட்டி தேர்ட். ஸோ இது வந்து பராக்ராம் திவாஸ்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பராக்ராம் திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்தது மார்டியர்ஸ் டே, தியாகிகள் தினம். இன்னைக்கு தான் ஷாஹித் திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்று வெள்ளையர்களை எதிர்த்து தூக்கிலிடப்பட்டார்களே ஒரு மூன்று பேர், அவங்களுடைய பெயர்கள் என்னென்ன ஞாபகம் இருக்கா? ஸோ ராஜ்புத் சிங் அப்படின்லாம் வரும்ல. ஸோ அது என்ன ஞாபகம் இருந்தால் கொஞ்சம் கீழே போட்டு போயிடுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. ஸோ அதே மாதிரி இன்றைய தினம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் தான் யார் வந்து ஜனவரி மாதம் முப்பதாம் தான் சாரி ஜனவரி மாதம் முப்பதாம் நாள் தான் யார் வந்து இது பண்ணியிருப்பாங்க, அசாசினேட் பண்ணப்பட்டிருப்பாங்க. காந்தி அவர்கள் அசாசினேட் பண்ணப்பட்டிருப்பார். ஸோ அவருடைய நினைவு நாளை வந்து மார்டியர்ஸ் டே, தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. ஸோ ஜான்வரி தேர்ட்டி, ஓகேவா, நேற்றைய தினம். ஓகே, ஸோ இதெல்லாமே நமக்கு இப்போ படிச்சிட்டோம், இவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? இப்போ ரேபிட் ஃபயர் ரவுண்டுக்கு போகிறதுக்கு ரெடியா இருங்க. ஸோ ரேபிட் ஃபயர்ல கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டான பதிலை சொல்லுங்க. So rapid fire so rapid ஃபயர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்கேன். ஸோ லிசன் பண்ணியிருந்தா கரெக்டாக பண்ணிடலாம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா படிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில் தற்போது புதியதாக இணைந்த எகிப்து நாட்டின் தலைமையிடம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ அஞ்சு நாடுகள் எக்ஸ்ட்ரா சேர்க்கப்பட்டது ஆல்ரெடி இருந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புலன்னு சொல்லியிருக்கேன். அதுல எகிப்து நாடு ஒன்று சேர்ந்ததா சொல்லியிருந்தோம், அதனுடைய தலைமையிடம் கேட்டிருக்கேன். ஸோ கொஸ்டின் நம்பர் எப்படி கேட்கறாங்க, எப்படியும் கேட்கலாம், புரியுதா? அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எத்தனை மொழிகள் செம்மொழி பட்டு செம்மொழிகள் பட்டியலில் இணைக்கப்பட்டது? So twenty twenty four data படி எத்தனை புதிய மொழிகள் வந்து செம்மொழிகளா கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். அடுத்தது கேரள மாநிலத்தை சேர்ந்த P R Sreejesh P R Sreejesh அவர்கள் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் ஆவார்? அடுத்து நாலாவது கேள்வி, தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது? தேசிய எட்டு தான் சொன்னேன், ஆனால் தேசிய வாக்காளர் தினம் மறந்திருக்க வாய்ப்பு இல்லை. கரெக்டா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. லாஸ்ட் கொஸ்டின், ரஷ்யாவின் தலைமையிடம் எங்குள்ளது? எது எங்குள்ளதுல எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். எங்குள்ளதுன்னா நீ கலாய்ப்ப ரஷ்யால தான் சார் இருக்குன்ட்டு நானே கேட்டுறேன் எது. ஸோ மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயம் சொல்லும் போது ஒரு விஷயம் சொல்லியிருக்கணும். ஸோ தேசிய குடியரசு தினம், நம்மளுடைய குடியரசு தினம் இருக்குல்ல, ஸோ இது எத்தனையாவது குடியரசு தினம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஃபைன். ஸோ நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ்ல. ஸோ இதே மாதிரி காஃபி வித் ஹரிஷ்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க அடுத்தடுத்த நாளுக்காக. Thank you.